வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயங்கொலிகள். மயங்கொலிகள்னா என்ன? அதாவது ஒரே மாதிரியான ஓசையை கொண்ட சொற்கள் அல்லது எழுத்து, அதுதான் மயங்கொலிகள். ஒலிகள் ஒரே மாதிரியான ஓசையை கொண்ட ஒலிகள், ஆனால் வேறு வேறு எழுத்தாக இருக்கும். இதுதான் மயங்கொலிகள் அப்படின்றோம். இப்போ இங்கே பாருங்க, இங்கே எடுத்துக்காட்டு இருக்கா? மனம், மனம். அங்கே 3 சுழி நகரம் வந்திருக்கு, இங்கே 2 சுழி நகரம் வந்திருக்கு. அப்போ இதுக்கு என்ன வித்தியாசம்? ஒரே வகை மாதிரியான ஒலி ஓசையை உடையது, ஆனால் என்ன வித்தியாசம்? அங்கே 3 சுழி நகரம், இங்கே 2 சுழி நகரம். அப்போ மனம், மனம். மேலே உள்ள இரண்டு சொற்களை கவனியுங்கள். உச்சரிக்கும் பொழுது ஏற்றத்தாழ்வு ஒன்று போலவே ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டிற்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே, நல்லா கவனிக்கணும், முக்கியமான வரி. உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள் எனப்படும். அப்ப வேறு வேறு எழுத்துக்களா இருக்கும், ஆனா ஒரே வகையான ஒலியை உடையது. இப்ப இங்க பாருங்க, இவைதான் மயங்கொலிகள். என்னென்ன? 3 சுழி நகரம், 2 சுழி நகரம், தன்னகரனா, மேல்நோக்கு லகரம், சிறப்பு லகரம், கீழ்நோக்கு லகரம், இடையின ரகரம், வல்லின ரகரம் ஆகிய 8ம் MayangoliEluthukkal ஆகும். இவை 8ம் தான் பார்த்தீங்க அப்படின்னா MayangoliEluthukkal. அப்ப ஒவ்வொரு சொல்லும் அதனுடைய ஓசை எங்கிருந்து பிறக்கின்ற, எந்த உறுப்பிலிருந்து பிறக்கின்றது, அதனுடைய ஓசைகள் என்ன அப்படின்றத பார்த்துட்டோம்னா இந்த மயங்கொலிகள் அப்படின்றது முடிஞ்சிடும். பார்ப்போமா? கவனிங்க. ஃபர்ஸ்ட்டு 3 சுழி நகரம். இங்க பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கின்றது. அப்ப நாவின் நுனி, நான்னா நாவின் அப்படின்னா நாக்கு, அந்த நாக்குடைய நுனி பகுதி மேல்வாய் அன்னத்தின், அன்னம்னா இந்த பல்லு இருக்கு இல்லையா, பல்லுக்கு மேல் பகுதியில நல்லா வழவழப்பா மேல் பகுதி இருக்கு தெரியுமா, உள்பகுதியில, அதுதான் அன்னம். அப்ப நாவின் நுனி, நாக்கினுடைய நுனி பகுதியானது அந்த அன்னத்தினுடைய நடு பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கின்றது. அப்ப நாவினுடைய நுனி அந்த மேல் அன்னத்தினுடைய நடு பகுதியை தொடுவதால நகரம் பிறக்குது. இப்ப அடுத்து 2 சுழி நகரம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கின்றது. இப்ப நம்ம 3 சுழி நகரத்துக்கு என்ன சொன்னோம்? நடு பகுதி அப்படின்னும். அப்ப இங்க பாருங்க, அது கொஞ்சம் கீழே இறங்கி அந்த 3 சுழி நகரத்தை சொல்லி பாருங்களேன். ந, வன்மையான ஒலி வருதா? இப்போ அதே அது நல்லா ஒலி கொஞ்சம் வேறுபாடு தெரியுதா? அதே ரெண்டு சுழி நகரத்தை சொல்லி பாருங்க, ந. அப்ப ந நாக்கு நல்லா மடக்கி அந்த நுனி நாக்கை மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியில் வச்சு சொல்லி பாருங்க, ந அப்படின்னு வருதா? இப்போ அதுவே பாருங்க, கொஞ்சம் கீழே இறக்கி முதல் நாயுடைய நுனி நுனியுடைய முதல் முன்பகுதியை வச்சு சொல்லி பாருங்க, ந. அப்ப நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கின்றது. அப்போ மூணு சுழி நகரத்தை சொல்லும் போது எப்படி சொல்லணும்? ந. ரெண்டு சுழி நகரத்தை சொல்லும் போது எப்படி சொல்லணும்? ந. அப்ப இதான் ஒலி வேறுபாடு. அடுத்து பாருங்க, நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கின்றது. அப்ப நாவின் நுனி மேல்வாய் பல்லினுடைய அடிப்பகுதி. அப்ப இந்த தன்னகரனா இருக்கு இல்லையா, இது வந்து அந்த மேல்வாய் பல் இருக்கு பாரு, மேல் பகுதி, மேல இருக்கக்கூடிய பல், அந்த பல்லுடைய அடிப்பகுதியையும் அந்த அன்னத்திலே ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நடு முன்பகுதியையும் அந்த பல்லுக்கு மேல இருக்கக்கூடிய அடிப்பகுதி, இதை தொடுவதால் என்ன பண்ணுது? இந்த நகரம் பிறகுது. இப்ப பாருங்க, நீங்க இங்க இந்த பல்லு கிட்ட வச்சு பல்லுடைய அடிப்பகுதி கிட்ட உங்களுடைய நுனி நாக்கை வச்சு சொல்லி பாருங்களேன், ந. அப்ப அதே நாக்கை மடக்கி நடுவில் வச்சு சொல்லி பாருங்க, ந. நுனியில வச்சு சொல்லி பாருங்க, ந. அப்ப இதுதான் ஒலி வேறுபாடு. அப்ப எந்த ஒரு உறுப்பு எந்த இடத்துல தொட்டா எந்த விதமான ஓசை வரும் அப்படின்றத சொல்லக்கூடியதான் மயங்கொலி சொற்கள். அப்ப கவனிங்க, அப்ப இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் எனப்படும். அப்ப பாருங்க, இட்டு இன்னு, இத்து இந்து, இர்ரு இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள். அப்ப இன்னுடைய மூணு சுழி நகரத்தினுடைய இணை எழுத்து என்ன நமக்கு தெரியும், ட. அப்ப தன்னகர் நாவுடைய இணை எழுத்து என்ன? ந. வல்லின நகரத்தினுடைய இணை எழுத்து என்ன? ரெண்டு சுழி நகரம். ஆகிய இணை எழுத்துக்கள். இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இங்க பாருங்க, சொற்களில் தெரிந்து கொள்வோம். சொற்களில் மூணு சுழி நகரம், ரெண்டு சுழி நகரம் இடம்பெறும் வகை டன் என்னும் எழுத்தை முன் மூணு சுழி இன் வரும். எடுத்துக்காட்டு கன்னடம். அங்க பாருங்க, நான் முதல்ல சொன்னேன் தெரியுமா, கன்னடம். அப்ப டாக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ நகரம் வந்துச்சு அப்படின்னா அது மூணு சுழியா தான் இருக்கணும்னு சொன்னேன் தெரியுமா. இங்க பாருங்க, கன்னடம், வண்டி, நண்டு. அப்ப டகரத்துக்கு முன்னாடி நகரம் வந்துச்சுன்னா அது ஒரு பொழுதும் 2 சுழி நகரமா இருக்காது, மூணு சுழி நகரமா மட்டுமே இருக்கும்.
அடுத்து பாருங்க, நகரம் வர வேண்டிய இடத்தில் இரண்டு சுழி நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. பாருங்க, வானம் வெடி, வானம் ஆகாயம், பனி வேலை, பனி குளிர்ச்சி. அப்ப இந்த 2 சுழி நகரம் போட்டா ஆகாயம், 3 சுழி நகரம் போட்டா வெடி, பனி 3 சுழி பனி போட்டோம் அப்படின்னா வேலை, 2 சுழி பனி போட்டோம்னா குளிர்ச்சி. அப்ப அடுத்து பாருங்க, இப்ப அந்த 3 எழுத்துல இப்ப மொத்தம் எத்தனை இணை எழுத்துக்கள் இருக்கு? மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 எழுத்துக்கள் இருக்கு. 8ல 3 பார்த்துட்டோம். இப்ப அடுத்து 3 பாருங்க. மேல்நோக்கு லகரம், கீழ்நோக்கு லகரம், சிறப்பு லகரம் எழுத்துக்கள். லா நாவின் மேல்நோக்கு லகரம் பாருங்க. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடிப்பகுதியை தொடுவதால் லகரம் பிறக்கின்ற. அப்ப நாவின் இரு பக்கங்கள், நான் ஒரு நாக்கினுடைய இரு பக்கங்கள் தடித்து, தடித்துனா கட்டையா, மேற்பற்களின் அடியை தொடுவதால், மேல இருக்கக்கூடிய பல்லினுடைய அடியை தொடுவதால் இந்த நகரம் இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். இப்போ இந்த மேல் நோக்கு லகரம் எப்படி வா போல், இப்போ நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக அதனுடைய சுழி மேல் நோக்கி இருக்கிறதால மேல் நோக்கு லகரம், கீழ் நோக்கி இருந்தால் கீழ் நோக்கி லகரம், இன்னொன்று சிறப்பு லகரம்னு சொல்கிறோம். இது எப்படி சரியாக உச்சரிக்கணும்னா, இதனுடைய வடிவம் வா போல இருப்பதால இது வகர லகரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கீழே இருக்கிறது பாருங்க, சின்ன அந்தலா பாருங்க, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றிருக்கின்றது. இதனை பொது லகரம் என்கிறோம். இது நா போல இருப்பதால் நகர லகரம். அது எப்படி வகர லகரம்னு சொன்னோமோ அது போல இது எழுதுறதுக்கு நா மாதிரி இருப்பதால இது நகர லகரம் அப்படின்றோம். இது எங்கிருந்து தொடுது? நாவின் இரு பக்கங்கள், அதே போல நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால். எப்படி அந்த மேல் அன்னத்தை, அன்னம்னா பல்லுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வழவழப்பான பகுதி, அப்ப அந்த அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த நகர லகரம் பிறக்கின்றது. அடுத்து பாருங்க, சிறப்பு லகரம். தமிழ் எழுத்துக்களுக்கே உரித்தான சிறப்பு என்ன அப்படின்னா அந்த சிறப்பு லகரம். இதுல பாருங்க, நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றுகின்றது. லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழகரம் ழ தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு ழகரம் என்றும் அழைக்கின்றோம். இது மா மா போல இருப்பதால் மகர ழகரம் என்றும் கூறுவது இலக்கண மரபு. இப்போ நாம் என்ன சொன்னோம்? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று சொன்னாங்களா? லா மேல் நோக்கி வா போல இருப்பதால் அது வகர லகரம் என்றும், நா போல இருப்பதால நகர லகரம் என்றும், இது மா போல இருப்பதால மகர லகரம் என்றும் இது என்ன பண்ணலாம்? குறிப்பிடலாம். பொருள் வேறுபாடு பாருங்க. விலை, அந்த மேல் நோக்கிலை, அதாவது வகர லகரம். அதில் பாருங்க பொருளின் மதிப்பு. கீழே இருக்கிறது பாருங்க நகர லகரம் உண்டாக்குதல். இடை மகர லகரம் விரும்பு. விடை. அப்ப விலை, விலை, விழை. விழைனா விரும்பு. இலைனா செடியின் இலை. இலைனா மெலிந்து போதல். இழைச்சிட்டான் அப்படின்னு வந்து தெரியுமா? அதான் இலை, மெலிந்து போதல். அப்போ எங்கெந்த எழுத்துக்கு எந்தெந்த லகரம்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம எழுதும் போது நமக்கு பிழை இல்லாமல் இருக்கும். அடுத்து பாருங்க இழை, நூலின் இழை. இப்போ 6 பார்த்துட்டோம். அடுத்து என்ன 2 எழுத்துக்கள் பாருங்க. இடையின ரகரம், வல்லின ரகரம். முதல்ல இருக்கக்கூடியது இடையின ரகரம், ரெண்டாவதா இருக்கக்கூடியது வல்லின ரகரம். இங்க பாருங்க, நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால், தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றுகின்றது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்போம். அப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம்னு சொல்றோம் தெரியுமா? அந்த இடையின எழுத்துக்கள்ல எரல வழல, ஏ ர, அந்தந்த ரா போறோம் தெரியுமா? அந்த ரா தான் இந்த இடையில வர்றது. வல்லினத்துக்கு கசட தபர ர, இந்த ரெண்டாவது படத்துல இருக்கு பாத்தீங்களா? அது வந்து வல்லின ரகரம். முதல் படத்துல இருக்கிறது இடையின ரகரம். இப்ப நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம். இடையில ஒரு சொல்லோட இடையில வர்றதால இது இடையின ரகரம். அப்ப இங்க கீழே ரெண்டாவது இருக்கு பாருங்க வல்லின ரகரம். இப்ப நாவின் நுனி மேல் அன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால், அப்ப மேல அது வந்து நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை உரசுது. அப்ப இது நாவின் நுனி அன்னத்தின் மைய பகுதி, அப்ப அந்த மேல இருக்கக்கூடிய மைய பகுதியை உரசுறது, மற்றதெல்லாம் தொடுதல். இது மட்டும் பாருங்க தொட்டு வருடுதல், இது தொட்டு உரசுதல். அதாவது இடையின ரகரம் மேலன்னத்தினுடைய நடுப்பகுதியை முதல் பகுதியை தொட்டு வருடுறது. ஆனா இடையின வல்லின ரகரம் பாருங்க, நாவின் நுனியானது அன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால், அப்படி உரசிக்கிட்டே வர்றது, அப்படி வர்றதால இந்த வல்லின ரகரம் பிறக்கின்றது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். சொல் வேறுபாடு பாருங்க. ஏரி, ஏரினா நீர்நிலை. இந்த இடையின ரீ போட்டோம்னா நீர்நிலை, வல்லின ரீ போட்டோம்னா மேலே ஏறி வர்றது. கூரை, இடையின ரை வந்து வீட்டின் கூரை. வல்லின கூரை பாருங்க, வல்லின ரை பாருங்க புடவை. கூரைனா கூரை புடவை அப்படிம்போம். அவ்வளோதான் பாருங்க. லகர லகர ஆகிய எழுத்துக்களில் அமைந்துள்ள சொற்களை பொருளுடன் தொகுக்க. மயங்கொலி எழுத்துக்களை உங்களது நண்பனிடம் ஒலித்து காட்டுக. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மயங்கொலி எழுத்துக்கள். இதோட அந்த பாடம் உங்களுக்கு முடியுது. அப்போ மீண்டும் இது போன்ற நல்ல இலக்கணம் சார்ந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து கவனிங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.